அனைவருக்கும் வணக்கம். நான் இணைய வழி online kalvi radio W W W kalvi radio dot காமில் புத்தக தேனீக்களின் எனது அனுபவங்களை பற்றி பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் கனகா. நான் இடைநிலை ஆசிரியராக ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பிச்சன்கோட்டகம் தெற்கு, திருத்துறைப்பூண்டி ஒன்றியம், திருவாரூர் மாவட்டத்தில் பணி பணிபுரிகிறேன். நான் முதலில் ஆன்லைன் கல்வி ரேடியோவை பற்றி தெரிந்து கொண்டது ஆசிரியர் வாட்ஸ்அப் குழுக்களில்தான். அப்போது நூற்றுக்கு நூறு சவால் புத்தக தேனீக்களை பற்றி தெரிந்து கொண்டேன். அதில் நம் பள்ளி மாணவர்களையும் ஈடுபட செய்யலாமே என எண்ணினேன். இதை பற்றி எனது பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கூறினேன். நான் முதலில் எட்டு மாணவர்களை மட்டும் தேர்வு செய்தேன். இதில் இரண்டாம் வகுப்பு மாணவன் அனைத்தையுமே எழுதி பின்புதான் வாசிக்க வேண்டும் என்றவுடன் நான் இதில் பங்கேற்கவில்லை என பின்வாங்கிவிட்டான். மற்ற ஏழு மாணவர்களும் நூற்றுக்கு நூறு சவாலில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மொத்தம் ஏழு மாணவர்களும் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆடியோக்களை குறிப்பிட்ட நாள்களில் பதிவு செய்தனர். முதலில் நான்காம் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் ஆடியோக்களை பதிவு செய்ய கொஞ்சம் சிரமப்பட்டனர். பின்பு அவர்களின் வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து பின்பு அவர்கள் மிக வேகமாக படிக்க ஆரம்பித்து விட்டனர். எனது பள்ளி மாணவர்கள் அனைவரும் மிகவும் பின்தங்கிய மாணவர்கள். அவர்களின் பெற்றோரிடம் போன் இல்லை. அம்மாவிடம் ஒரு சில அம்மாவிடம் மட்டுமே இருந்தது. ஆடியோக்களை பதிவு செய்வதில் கொஞ்சம் சிரமப்பட்டனர். அதனால் எல்லா மா ஒரு மாணவனை தவிர மற்ற எல்லா மாணவர்களும் எனது மொபைல் ஃபோனிலேயே பதிவு செய்தனர். மதிய வேளையிலும் மூணு டு நாலு மணி வ வரையிலும் பதிவு செய்தனர். இவர்களை பார்த்து தானும் மற்ற மாணவர்களும் ஆடியோ செய்ய வேண்டும் என பின்பு தான் கூறினார். ஆனால் இந்த மாணவர்களும் அவர்களைப் போல நூலக புத்தகங்களை எடுத்து ஏற்ற இறக்கத்துடன் படிக்க ஆரம்பித்து விட்டனர். நூலக புத்தகங்களை படித்து திறனாய்வு செய்யும்போது அந்த புத்தகத்தின் முழு கருத்தையும் தெரிந்து கொண்டனர். இப்போது எந்த புத்தகத்தை படித்தாலும் இதை யார் எழுதினார்கள், இதில் ஓவியம் எப்படி உள்ளது, அதன் கருத்தையும் கூறுகின்றனர். ஏழு மாணவர்களில் நான்கு மாணவர்கள் முழுவதையும் முடித்து விட்டனர். ஒரு மாணவன் வண்டியிலிருந்து கீழே விழுந்து விட்டதனால் அவனால் முழுமையாக முடிக்க முடியாமல் போயிற்று. ஒன்றாம் இரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நான் அவர்கள் தனிக்கவனம் எடுத்து சொல்லிக் கொடுப்பதற்கு எனக்கு நேரம் பற்றவில்லை. அதனால் அவர்கள் முடிக்க முடியாமல் போயிற்று. பெற்றோர்கள் இதில் ஈடுபட முடி முடியவில்லை என்றாலும் மாணவர்களை படிப்பதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக வந்து என்னிடம் கூறுவார்கள். ஐடிகே தன்னார்வலர் இந்த ஏழு மாணவர்களும் படிக்கும்போது தனியாக தெரிகிறார்கள். அவர்கள் அழகாக படிக்கவும் ஏற்ற இறக்கத்துடன் படிக்கிறார்கள், நன்றாக எழுதுகிறார்கள் என கூறினார்கள். தலைமை ஆசிரியரும் மாணவர்கள் படிப்பதை பார்த்து நூலக புத்தகங்களை கொடுத்து ஊக்கப்படுத்தினார். மாணவர்கள் இந்த போட்டியின் போது விளையாடக்கூட செல்லாமல் படிப்பதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார்.
எனது பள்ளி மாணவர்களுக்கு ஆண்டு விழாவில் பரிசு வாங்கி கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தி பாராட்டினேன். ஏன் நான் வீட்டில் டிரைவில் ஏற்றும் போது ஆடியோக்களை போட்டு பார்ப்பேன். அப்போது எனது மகள், உனது பள்ளி மாணவர்களா இந்த அளவுக்கு ஏற்ற இறக்கத்துடன் படிக்கிறார்கள், எனக்கு ஆச்சரியமாக உள்ளது என்று கூறினாள். இதுவே எனக்கு மிகப்பெரிய வெற்றி. இதுவே என்னின் வெற்றியின் கதை. இந்த இதுக்கு இதுக்கு உறுதுணையாக இருந்த Online KalviRadio டீமிற்கும் கல்விக்கர கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.